Praise Lord brothers and sisters. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம ரகசிய வருகையை பற்றி ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பாகம் ஐந்து. இந்த பாகத்தில் அந்தி கிறிஸ்துவோடு இஸ்ரவேல் தேசம் உடன்படிக்கை செய்யுமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். அந்தி கிறிஸ்துவோடு இஸ்ரவேல் தேசம் ஒரு உடன்படிக்கை செய்யும் என்று அநேகர் போதித்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை. இப்போதும் நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் ஏழு வாரமும் அறுபத்தி ரெண்டு வாரமும் செல்லும். அந்த அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். இந்த வசனங்களை நல்லா கூர்ந்து பார்த்தோம்னாக்க இருபத்தி ஐந்தாவது வசனத்துல பிரபுவாகிய மேசியா என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. அதே போல இருபத்தி ஆறாவது வசனத்திலையும் மேசியா சங்கரிக்கப்படுவார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்த வசனமாகத்தான் இருக்கிறது. இருபத்தி ஏழாவது வசனத்துல அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி என்று எழுதியிருக்கிறது. அவர் என்கிற வார்த்தை பைபிள் முழுவதும் கர்த்தர் ஒருவருக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்ட வார்த்தையா இருக்கிறது. பரிசுத்தவான்களாய் இருந்தாலும் சரி, அந்தி கிறிஸ்துவாய் இருந்தாலும் சரி, அவன் என்கிற வார்த்தையை தான் கர்த்தர் பயன்படுத்தி இருக்கிறார். பைபிள் முழுவதுமே கர்த்தர் ஒருவருக்கு மட்டும்தான் அவர் என்கிற கணத்திற்குரிய இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அவன் என்கிற வார்த்தை வந்துட்டு மற்றவர்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குது. மேலும் இங்க அவர் என்று தொடங்கி அந்த இருபத்தி ஏழாவது வசனம் பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார் என்றும் சொல்கிறது. அவர் ஒழிய பண்ணுவார், ரெண்டுமே மரியாதைக்குரிய ஒரு சொல் தான். இது கர்த்தரை குறிக்கிறது. அப்படியானால் யார் உடன்படிக்கை செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தர் தான் உடன்படிக்கை செய்கிறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இருபத்தி அஞ்சாவது வசனத்திலையும் இருபத்தி ஆறாவது வசனத்திலையும் மேசியா என்று எழுதியிருக்கிறது. ஸோ மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இங்கே உடன்படிக்கை செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் இந்த உடன்படிக்கை யாரோடு செய்கிறார், என்ன காரணத்துக்காக செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கை உறுதிப்படுத்தி, உடன்படிக்கையை உறுதிப்படுத்தணும்னாக்க ஏற்கனவே ஒரு உடன்படிக்கை இருந்தால் மட்டும்தான் அதை மீண்டுமாக ஒரு முறை உறுதிப்படுத்த முடியும். அப்படின்னாக்க பழைய ஏற்பாட்டில் என்னென்ன உடன்படிக்கைகள் இருக்குது அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தீங்கன்னாக்க ஆபிரகாமோடு கர்த்தர் உடன்படிக்கை செய்திருக்கிறார் என்று ஆதியாகமத்தில் எழுதியிருக்குது. அதே போல மோசேவோடு கர்த்தர் நியாயப்பிரமாண உடன்படிக்கையை செய்தார் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். மோசேவோடு செய்த இந்த நியாயப்பிரமாண உடன்படிக்கையை கர்த்தர் வந்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டாரு புதிய ஏற்பாட்டில். நியாயப்பிரமாண உடன்படிக்கையில தான் ஆடு மாடுகள் பலியிட வேண்டும், ஆடு மாடுகளின் பலி இனி எனக்கு தேவையில்லைன்னு கர்த்தர் சொல்லிட்டாரு. நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற மாம்ச பிரகாரமான கட்டளைகள் எனக்கு வேண்டான்றதை புதிய ஏற்பாட்டில் தெளிவாகவே சொல்லி இருக்கிறார். பட் ஆபிரகாமோடு போட்ட உடன்படிக்கையை நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த உடன்படிக்கையை தான் புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து புதுப்பிக்கிறார், உறுதி செய்கிறார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். ஆபிராம் தொன்னூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். ஸோ ஆபிராமோடு கர்த்தர் உடன்படிக்கை செய்கிறார் அப்படிங்கிறத இந்த வசனங்கள்ல வாசிக்கிறோம். இதைத்தான் புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்குது. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, மேலும் விருத்த சேதன உடன்படிக்கையும் அவனுக்கு ஏற்படுத்தினார். ஸோ கர்த்தர் ஆபிராமோடு வந்துட்டு விருத்த சேதன உடன்படிக்கையை செய்கிறார் என்று புதிய ஏற்பாடும் நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுது. இந்த உடன்படிக்கையை தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் அவர் புது உடன்படிக்கை என்று சொல்லி அவர் உறுதிப்படுத்துகிறார். மீண்டுமாக தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழு நம்ம கவனிச்சு பார்க்கலாம். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி என்று எழுதியிருக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்து ஏற்கனவே இருக்கிற உடன்படிக்கையை வந்துட்டு மீண்டுமாக உறுதிப்படுத்துகிறார். எந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எழுபது வார தீர்க்க தரிசனம். தானியேல் ஒன்பது இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரை எழுபது வாரத்தின் தீர்க்க தரிசனங்கள் இருக்குது. முதல் ஏழு வாரத்துல ஆலயம் கட்டப்படுது. அதாவது நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள்ல ஆலயம் கட்டப்படுது. அதன் பின்பு அறுபத்தி ரெண்டு வாரங்கள், கடைசி ஒரு வாரம் என்று எழுதியிருக்கிறது. மொத்தமாக ஏழு வாரம் பிளஸ் அறுபத்தி ரெண்டு வாரம் பிளஸ் ஒரு வாரம் என்று இந்த எழுபது வாரங்கள் வந்துட்டு இப்படியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் அந்த ஏழு வாரத்துல நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள்ல வந்துட்டு ஆலயம் கட்டப்படுது. பிறகு அறுபத்தி ரெண்டு வாரங்கள் செல்லுது. இந்த மொத்தம் அறுபத்தி ஒன்பது வாரங்கள் முடிந்த பிறகுதான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானத்தின் போது வெளிப்படுகிறார். அவர் ஞானஸ்நானத்தின் போது வெளிப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கிறாரு. மூன்றரை ஆண்டுகள் அவர் ஊழியம் செய்கிறார். அதனால தான் மூன்றரை ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர் வந்துட்டு சிலுவையிலே சங்கரிக்கப்படுகிறார். சிலுவையில அவர் உயிரை விடும் பொழுது நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற போது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். இயேசு கிறிஸ்து எப்படி பலியையும் காணிக்கையும் ஒழிய செய்கிறார்? அந்த வாரம் பாதி சென்ற போது. ஸோ அந்த அறுபத்தி ஒன்பது வாரங்களின் கடைசியில இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கிறார்.
அதன் பிறகு மூன்றரை ஆண்டுகள் அவர் ஊழியம் செய்கிறார். மூன்றரை ஆண்டுகள் முடியும் நேரத்தில் வந்துட்டு பஸ்கா திருவிழாவின் போது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் மரிக்கிறார். தனது உடலையே அவர் ஜீவ பலியாக கொடுத்ததுனால மற்ற பலிகளையும் காணிக்கைகளையும் அவர் ஒழிய பண்ணுவார் என்று தீர்க்க தரிசனமாக இந்த வசனம் சொல்கிறது. இந்த உடன்படிக்கையை நம்ம நல்லா ஆராய்ந்து பார்க்கலாம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வசனங்களை வாசிப்போம். சகோதரரே, மனுஷர் முறைமையின்படி சொல்லுகிறேன், மனுஷர்களுக்குள்ளே உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை ஒருவனும் தள்ளுகிறதும் இல்லை. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கை. இங்க இந்த ரெண்டு வசனங்களையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது வசனத்திலையும் பதினேழாவது வசனத்திலையும் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கை என்கிற வார்த்தை இருக்குது. நம்ம இதே வார்த்தைகளை தான் வந்துட்டு தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுல வாசிக்கிறோம். உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி என்று எழுதியிருக்கிறது. யார் இதை செய்வார்? அவர் என்று எழுதியிருக்கிறது. அவர் என்கிற சொல் வேதாகமம் முழுவதும் கர்த்தர் ஒருவரை மட்டுமே குறிக்கிற ஒரு சொல்லாக இருக்கிறது. இங்க உடன்படிக்கை போடுகிறவர் யார்? இது இயேசு கிறிஸ்து தான் உடன்படிக்கை செய்வார் என்று வேதம் சொல்லுது. இதை தான் கலாத்தியர்ல மூன்றாம் அதிகாரத்துல இப்ப நம்ம வாசித்தோம். உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. இது பதினாறாம் வசனத்துல எழுதியிருக்கிறது. ஆபிரகாமோடு கர்த்தர் உடன்படிக்கை செய்தார். அந்த உடன்படிக்கை இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் உறுதி செய்வார் என்பது இந்த வசனத்துல அப்போஸ்தலன் பவுல் மூலமா தெளிவா இருக்கிறது. ஆபிரகாம் என்கிற வார்த்தை பதினாறாவது வசனத்துல முதல் வார்த்தையாக இருக்கிறது. கிறிஸ்துவின் நாமம் வந்துட்டு கடைசியான வார்த்தையா பதினாறாவது வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவை முன்னிட்டு உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கை என்றும் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது. இந்த உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கை என்று கலாத்தியர் மூணு பதினஞ்சுலையும் மூணு பதினேழுலையும் தெளிவாவே ஆபிரகாமுடன் கர்த்தர் செய்த உடன்படிக்கையை தான் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து உறுதி செய்கிறார் என்பதை நம்ம வாசிக்கிறோம். இந்த புது உடன்படிக்கையை பத்தி நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கணும். மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டில் இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. எத்தனை பேருக்காக புது உடன்படிக்கை? அநேகருக்காக என்று எழுதியிருக்கிறது. தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுலையும் அநேகருக்கு என்கிற வார்த்தை இருக்குது. கவனிச்சு பாருங்க, தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுல அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி, அநேகருக்கு என்கிற வார்த்தை புது உடன்படிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் பேசுகிறார். அநேகருக்காக உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி கலாத்தியர் மூணு பதினஞ்சுலையும் கலாத்தியர் மூணு பதினேழுலையும் உடன்படிக்கையை இயேசு கிறிஸ்து தான் உறுதிப்படுத்துகிறார் என்று எழுதியிருக்கிறது. மார்க் பதினாலு இருபத்தி நாலுலையும் அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இது அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. இந்த புது உடன்படிக்கை அநேகருக்காக இயேசு கிறிஸ்து ஏற்படுத்துகிறார். இந்த அநேகர் என்கிற வார்த்தை தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுல இருக்குது, மத்தேயு இருபத்தாறு இருபத்தெட்டு மற்றும் மார்க்கு பதினான்கு இருபத்தி நாலு. இந்த அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தியவர் யார்? இயேசு கிறிஸ்து. இது எப்படிப்பட்ட உடன்படிக்கை? இது புது உடன்படிக்கை என்று வேதம் தெளிவாகவே நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஸோ இயேசு கிறிஸ்து தான் புதிய ஏற்பாட்டில் புதிய உடன்படிக்கையை அவர் போடுகிறார். இது பழைய உடன்படிக்கை, ஆபிரகாமோடு கர்த்தர் செய்த உடன்படிக்கை உறுதிப்படுத்தும் காரியமாக இருக்கிறது. புதிய உடன்படிக்கையின் மூலமாக இயேசு கிறிஸ்து தான் இந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறார். இப்ப தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுல வருகிற அந்த அவர் யார்? இது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆனா அநேக போதகர்கள், குறிப்பா ரகசிய வருகையை போதிக்கிற அநேக போதகர்கள் இந்த அவர் என்கிற வார்த்தையை வந்துட்டு அந்தி கிறிஸ்து என்று போதிக்கிறார்கள். அவர் என்று அந்தி கிறிஸ்துவை ஒருபோதும் கர்த்தர் எழுதவே இல்லை. பைபிள் முழுவதும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்தி கிறிஸ்துவை குறிப்பிடும் போதெல்லாம் அவன் என்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் என்கிற இந்த கணத்திற்குரிய வார்த்தை இது கர்த்தர் ஒருவருக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தையாக இருக்குது. எந்த ஒரு மனுஷனுக்கும் பைபிள்ல வந்துட்டு அவர் என்கிற வார்த்தை எழுதப்படவில்லை என்பதை நம்ம நல்லாவே வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். பட் இந்த கள்ள போதகர்கள் என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த அவர் என்கிற கணத்திற்குரிய வார்த்தையை அந்தி கிறிஸ்துவுக்கு கொடுத்துட்டு கர்த்தரை கனவீனப்படுத்துறாங்க. எப்படி கனவீனப்படுத்துறாங்கன்னா, ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரத்துல தடை செய்கிறவன் என்கிற கனவீனமான வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லியும், தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுல வருகிற இந்த கனமான அவர் என்கிற வார்த்தையை இது அந்தி கிறிஸ்து என்று சொல்லியும் அந்தி கிறிஸ்துவுக்கு கனத்தையும் பரிசுத்த ஆவியானவருக்கு கனவீனத்தையும் கொடுக்கிறார்கள். இவர்கள் இதன் மூலமா கள்ள போதகர்கள் என்பது நல்லாவே நமக்கு புலனாகிறது. தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழில் அவர் என்று எழுதியிருப்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற ஒரு வார்த்தையா இருக்கிறது. மேலும் ஒளிய பண்ணுவார் என்றும் எழுதியிருக்கிறது. ஒளிய பண்ணுவார், யார் ஒளிய பண்றது? கர்த்தர் தான் ஒளிய பண்ணுகிறார் என்று வேதம் தெளிவாகவே சொல்லுது. இயேசு கிறிஸ்து தான் புது உடன்படிக்கையை அவர் ஏற்படுத்துகிறார். தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழில் குறிப்பிடப்பட்டது இயேசு கிறிஸ்துவை பற்றிய தீர்க்க தரிசனம், அந்தி கிறிஸ்துவை பற்றியது அல்ல என்பதை நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிற காரியம், எருசலேமில் மூன்றாம் ஆலயம் கட்டப்படும் என்று அநேகர் போதிக்கிறாங்க. இது உண்மையா? எருசலேமில் மூன்றாம் ஆலயம் கட்டப்படுவதற்கு வேத வாக்கியங்களில் தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறதா என்பதை நம்ம அடுத்த படிப்பினால ஆராய்ந்து பார்க்கலாம். Thank you brothers and sisters. Praise the Lord Jesus.